குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Nellai, Tenkasi மாவட்டங்களில் 2வது நாளாக தொடர் கனமழை பெய்கிறது. குறிப்பாக கடையம், ஆழ்வார்குறிச்சி, ஆம்பூர், பொட்டல்புதூர், பாப்பான்குளம் உட்பட சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்குகிறது. இதனால் Tenkasi மாவட்டத்தின் பிரதான அணைகளான ராமநதி அணை, கடனாநதி அணைகளுக்கு நீர்வரத்து கிடுகிடுவென அதிகரித்துள்ளது. 85 அடி கொள்ளளவு கொண்ட கடனாநதி அணையின் தற்போதைய நீர்மட்டம் 80 அடியை எட்டியுள்ளது. வினாடிக்கு சுமார் 20,000 கன அடிக்கு மேல் நீர்வரத்து இருப்பதால் அணையின் பாதுகாப்பு கருதி அப்படியே உபரி நீராக வெளியேற்றப்படுகிறது. 84 அடி ராமநதி அணையின் தற்போதைய நீர்மட்டம் 81.5 அடியை எட்டியுள்ளது. அணைக்கு வரும் 2150 கன அடி நீர் அப்படியே வெளியேற்றப்படுகிறது. இரு அணைகளில் இருந்தும் வெளியேற்றப்படும் தண்ணீர் ஆழ்வார்குறிச்சி வழியாக Nellai மாவட்டம் முக்கூடலில் தாமிரபரணி ஆற்றில் கலக்கிறது. ஏற்கனவே தாமிரபரணி ஆற்றில் சுமார் 70,000 கன அடி தண்ணீர் செல்லும் நிலையில் தற்போது கூடுதலாக 22,000 கன அடி நீர் ஆற்றில் சேர்வதால் கரையோரம் வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. கடனாநதி அணையில் இருந்து திறக்கப்படும் உபரி நீரால் அணை அருகே உள்ள சம்பாக்குளம் பகுதியில் வெள்ள நீர் வீடுகளை சூழ்ந்தது. அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் அருகிலுள்ள முகாம்களுக்கு அழைத்து செல்லப்பட்ட நிலையில் சிலர் வீடுகளிலேயே முடங்கியுள்ளனர். அவர்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் தவித்து வருகின்றனர். சில பெண்கள் மார்பளவு வெள்ள நீரில் பதட்டத்துடன் செல்லும் காட்சிகள் வைரலாக பரவி வருகிறது.
அல்லா அம்மா பப்பி அக்கா வந்துரு.
ஏ பப்பி வா.
அம்மா
மவுண்டே வா. அது அமுக்குறா அவ அழுவுதா.
ஏ பிள்ளை அம்மா ஏ பப்பி பிள்ளை கூப்பிடுறாப்ல வாடா வெளியே.
எல்லாரும் போயாச்சு.
அல்லா அம்மா அல்லா நீ லேசா கல்லா அல்லா அம்மா தண்ணி தான் மேல வரைக்கும் வந்துட்டு.
வெளியே ரோட்டு போய் பாருங்க.
அல்லா லேசா இந்த மாதிரி வாசிமா உல்ஃபத்தங்க.